புதுசாக ஒருத்தன் ஆனவன் அவன் மனைவியை ரொம்ப ஆசைப்பட்டு கட்டிட்டு வந்திருக்கான் கட்டிட்டு வந்து அந்த பிள்ளைய சமைக்க சொல்லி கேட்டிருக்கேன் ரெண்டாவது நாள் என்னடி சமைச்சு தரப்போற அவள் சொல்லியிருக்கா எனக்கு ஒன்றும் அப்படி வீட்டில் ஒன்றும் சொல்லி மாமா ரவ உப்புமா மட்டும் கிண்டி பழக்கம் இருக்கு அது ஒன்று தான் தெரியும் உப்மா கிண்டி தரட்டா வாங்கிட்டு வாங்கிக்குவாங்க அப்புடின்னு ரவை வாங்கிட்டு வந்து உப்புமா கிண்டி போட்டிருக்கு மத்தியான சாப்பாட்டுக்கு என்னடி செய்ய போகிறேன்னா வேற ஒன்றும் தெரியாது ரவை தான் மத்தியானமும் ரவ உப்புமா என ராத்திரிக்கு எதாவது இதே ரவையில் ஒரு உருண்டையவாது பிடிச்சி வையே இப்போ உருண்டை குருண்டை பிடிச்சி ஏதாவது உங்களுக்கு வகுத்துக்கு சேராமல் போச்சுன்னா உப்புமா மட்டும்தான் கெண்டை தெரியும் காலையிலையும் ரவ உப்புமா மத்தியானமும் ரவ உப்புமா ராத்திரியும் ரவ உப்புமா அடுத்த நாள் ரவ உப்புமா மூணு நாளாக ஒம்பது வேலை ரவ உப்புமாவாக தின்னு அவனுக்கு நாக்கெல்லாம் செத்துருச்சு அப்புறம் ஒரு நாள் பாக்கெட்டில் சம்பளத்தை வாங்கிட்டு வீட்டுக்கார மேலே கூப்பிட்ருக்கேன் வாடி போய் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு வருவேன் வாடி வாங்க மாமா அப்படின்னு போயிருச்சு சாதாரண ஹோட்டலுக்கு போகாமல் ஸ்டார் ஹோட்டலுக்கு போயிருக்கேன் சாதாரண ஹோட்டலுக்கு ஸ்டார் ஹோட்டலுக்கு என்ன வித்தியாசம்னா வெளிச்சத்தில் சோறு போட்டான்னா சாதாரண ஹோட்டல் லைட்டை அமுத்திட்டு ஒரு அரை வெளிச்சத்தில் சோறு போட்டான்னா அதுக்கு பேர் ஸ்டார் ஹோட்டல் இங்கே முப்பது ரூபா அங்கே ரூபா அவ்வளோதான் வித்தியாசம் இருட்டுக்குள்ளே போடுவேன் இட்லி அவ்வளோதான் அங்கே கூட்டு போயிருக்கேன் கூப்பிட்டு போனால் ஒரு மெனு கார்டு கொடுத்துருக்கேன் எவ்வளோ பெரிய புஸ்தகத்தை போனோன்னு கொடுக்குறேன் இங்கே யாருக்கு அவனுக்கு ரவ பார்ட்டிக்கு போய் அந்த புஸ்தத்தை வாங்கி இப்படியே புரட்டி புரட்டி பார்க்குறேன் என்னை அப்போ இங்கிலீஷில் வேறு இருக்குது இருட்டாக வேறு இருக்குது நான் என்னென்னு இதை காண்றது இந்த ஹோட்டலில் என்னென்ன இருக்கோ அது பூரா அந்த லிஸ்ட்டில் இருக்குது தம்பியே அதில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ரைட் அடித்து கொடுங்க நாங்கள் கொண்டு வந்துடுறேன் இங்கிலீஷில் இருக்கவன் அவனுக்கு என்ன திங்கிறதுனே புரியல கடைசிக்கு பார்த்தேன் அவனுடைய ராசியான நம்பரு ஏழாம் நம்பரு அப்படியே பார்த்தேன் ஏழாம் நம்பருக்கு நேராக இருக்க ஒரு பொருளை ரைட்டை போட்டு ரெண்டு பிளேட் கொண்டு வயான் இருக்கேன் அவன் எதை ரைட்டு போட்டிருக்கான்னா ரவ உப்பு மாவை போட்டிருக்கேன் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் ரவ உப்பு மாவை ஆர்டர் பண்ணியிருக்கேன் கொண்டு வந்து ரெண்டு பிளேட்டை வைக்கவும் ஐயோ ஏன்டா இதுலேருந்து தப்பிச்சு இங்கே வரலாம்னா இங்கேயும் ரவமாக கொண்டு வச்சுருக்காங்க அனே கொஞ்சம் மாற்றிருக்கணேன் பெரிய சேஞ்ச் எல்லாம் பண்ண முடியாது சாப்பிடுங்கன்ட்டேன் ஐயோ எவ்வளோ விடா வேலைன்னா ஒரு பிளேட்டு அறுநூத்தி அறுபத்தஞ்சி ரூபாங்கிறேன் ஒரு பிளேட்டு இரநூத்தி அறுபத்தஞ்சி ரூபாயா அப்பா ஐநூற்றி அறுபது ரூபா கொடுத்து ரவ உமாவும் இங்கே வந்து இங்கே வேண்டியிருக்கேன்ட்டு கோழி தவிட்டம் முழுங்கிற மாதிரி ரெண்டு கப்பு கப்பு கப்புன்னு சாப்பிட்டு இனி வேறு எதாவது ஆர்டர் பண்ணலாமான்னு இந்த நோட்டை பார்த்துருக்கேன் ஐயோ அது பூரா ரவ உமா மாதிரியே இருக்கு அப்படின்ட்டு பக்கத்து மேஜையை பார்த்துருக்கேன் அந்த நேரம் பார்த்து ஒருத்தன் நல்ல சிக்கனு புரோட்டா சாப்பிட்டு சப்ளையரை கூப்பிட்டு அவனுக்கு இன்னும் ரெண்டு பரோட்டாவும் சிக்கனும் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு சப்ளையரை கூப்பிட்டு அப்படின்ட்டு இருக்கான் ரிப்பீட்னா இன்னும் ரெண்டு புரோட்டாவும் சிக்கனும் கொண்டுவான்னு அர்த்தம் நம்ம ரவ உப்புமா பார்ட்டி அந்த மேஜை எப்படியோ பார்த்துட்டு இங்கே ரிப்பீட்னா தான் புரோட்டாவும் கோழியும் கொடுப்பாங்க போல இருக்குன்ட்டு தம்பி அப்படின்ட்டு அவன் பிளேட்டை காமிச்சு ரிப்பீட் அப்படின்ட்டு இருக்கான் திரும்ப ரெண்டு பிளேட் ரவ உப்புமா நாலு பிளேட் ரவ உப்மாவை கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்து தின்னு இருக்காங்க யார் புரிஞ்ச ரெண்டு பேரும் இன்னைக்கு தமிழ்நாட்டு ஜனங்களுடைய நிலமை இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு ஒன்றாம் கிளாஸ் வாத்தியாராக இருந்துடலாம் அஞ்சாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் நைன்த்து வரைக்கும் கூட வாத்தியாரா இருந்துடலாம் லெவன்த்து டுவெல்த்து காலேஜ் பயில்களை வச்சு பாடம் நடத்துகிற மாதிரி கொடும்ப உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது பொழுது போலனா வாத்தியாரை கூப்பிட்டு கல்வி வைப்பேன் திடீர்னு ஒருத்தன் எந்திரிச்சான் வாத்தியாரை பார்த்து சார் ஒரு முக்கியமான கேள்வி சார் சந்தேகம் ஓடு மனசை போட்டு ஒட்டைக்குதுன்னா என்னடா கேளுறா அப்படின்னு தோசை ஏன் சார் திருப்பி போடுறாங்கன்றேன் வாத்தியாரை வம்புழுக்கிறேன் யார் பிசிக்ஸ் வாத்தியார்ட்ட கேட்கறேன் அவர் ஏன்டா இதை கேட்ப இதை படிச்சுட்டாடா நான் வந்து சொல்லி நியூட்டன்லாம்லாம் பேசுறீங்கல்ல இதை சொல்லுங்கன்றேன் தோசையை ஏன் திருப்பி போடுறாங்கன்னா இந்த பக்கமும் வேகணும்டா அதனால தான் திருப்பி போடுறாங்க அதுக்கு அவன் சொல்கிறேன் இது கூட தெரியாமல் எப்படி சார் இத்தனை டிகிரி படிச்சிங்க என்னன்னு சொல்கிறாங்க தோசைக்கு தானாக திரும்ப தெரியாது நம்ம தான் திருப்பி போடணும்ட்டு இருக்கேன் வா சார் ஏன்டா லீவை போட்டு ஒரு மூணு நாள் வீட்டில் இருந்துக்கிட்டார் இதே மாதிரி பத்து கேள்வி கேட்டாங்கன்னா நம்மளை கிருக்கணாக்கிடுவாங்கடான்னு திருப்பி மூணு நாள் கழிச்சு பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்காரு இன்னொருத்தர் நிறைய பேர் கேள்விகளை தயார் பண்ணிட்டு வந்துட்டான் பாடம் நடத்துகிறப்பே தொடங்கிட்டான் சார் ஒரு நிமிஷம் ஒரு மாடு பத்து மணிக்கு புல்லு திங்குது இன்னொரு மாடு பதினோரு மணிக்கு புல்லு திங்குது எந்த மாடு முன்னாடி சாணி இருக்கான் வாத்தியார் ஜுவாலஜி வாத்தியார் அவர் தன்னுடைய ஜுவாலஜி அறிவு பூரா பயன்படுத்தி பத்து மணிக்கு புல்லு தின்ன மாடு தான்டா முன்னாடி சாணி இருக்காரு என்ன சார் ஜுவாலஜி படிச்சிங்க உலகத்தில் இருக்கிற எல்லா மாடுமே பின்னாடி தான் சார் சாணி போடும் அந்த வாத்தியார் வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாரு